ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டே எடுத்த வீடியோங்க. நான் இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுறேன். அக்கா ஊரில் வந்து திருநாள்னு சொல்லிட்டு அக்கா வர சொன்னாங்க. அதனால் மண்டே மார்னிங் போனோம். மண்டே மார்னிங் போனோடனே அங்கே மதியமாக தாங்க கூழ் ஊற்றுனாங்க. மணி 12:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் கூழ் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தால் ஸ்டார் பழம்லாம் இருந்தது. அக்கா வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க பாப்பாவுக்காக. அந்த ஸ்டார் பழம் நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சாப்பிட்டுருக்கேன். அப்போ புளிப்பாக இருந்துக்குதா, அதனால் எனக்கு அது அந்த ஃப்ரூட் புளிப்பாக தான் இருக்கும்ன்ட்டு நினச்சின்னு இருந்தேன். அப்புறம் பாப்பா எடுத்துகிட்டு வந்து, இந்தாம்மா இதை சாப்பிட்டு பாருங்கள் நல்லாயிருக்கும்னா. அதுக்கப்புறம் ஒரு பழம் அரிஞ்சு சாப்பிட்டேன். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, நல்லா இருந்தது. நான் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் அக்கா வந்து மாங்காய் இருந்ததுன்ட்டு அக்கா கொஞ்சம் மாங்காய் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சாங்க. மாங்காய்லாம் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சின்னதாக ஒரு பிளேட் வச்சுருவா.
அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.